ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். செப்டம்பர் மாத பலன்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க உள்ளது என்பதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். அழகானவரும் அன்பானவருமான ரிஷபராசி அன்பர்களே, இம்மாதம் உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றால் குருவின் பார்வையை வந்து வாங்குவதால் நிச்சயமாகவே உங்களுடைய சுக்கிர பகவான் பலப்படுகிறார். பணவர வரும் தேதிகள் உங்களுக்கு 2, 6, 8, 9, 11, 14, 16, 18, 21, 24, 26, 27, 30 போன்ற தேதியில் நிச்சயம் பணவரவு வரக்கூடுங்க. சந்திராஷ்டம நாட்கள் இம்மாதம் வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக அந்த சந்திராஷ்டமத்தை வந்து ஏன் நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்களில் தான் பதட்டம் பயங்கள்லாம் அதிகமாக வரக்கூடும். 11/9/2024 மாலை 6 மணி முதல் 13/9/2024 இரவு 10 மணி வரை 2.5 நாட்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. எதிலுமே கவனமாக இருங்க. 8இல் மறையக்கூடிய கிரகம் என்ன பண்ணுன்னா உங்களுடைய நிலைமையை தடுமாற செய்யுங்க. வேலை செய்யும் இடத்துல தகராறு வரும். குடும்பத்தில் கணவன் மனைவியுடைய கருத்து மோதல்லாம் வரக்கூடும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் ஓட்டும்போது கவனச்சிதறல் ஏற்படக்கூடுங்க. முன் ஆலோசனையோடு நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே இருக்கணும் இந்த 2.5 நாட்களுக்கு. மற்ற கிரகங்கள் இம்மாதம் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழிதுணையாகவே உள்ளது. மாத பலனில் நம்ம எப்போதுமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு வருமானம் வருமா, மாற்றங்கள் உண்டா, என்னதான் நடக்கும் நம்ம லைஃப்பில் அப்படின்றத நம்ம எப்போதுமே எதிர்பார்த்து ஓடிக்கொண்டே இருப்போம். அந்த வகையில் இம்மாதம் உங்களுடைய வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் சிறப்பாகவே இருக்க கொடுங்க. அடுத்தவரை நம்பி பொறுப்பை ஒப்படைக்காமல் நேரடியாக நீங்கள் கவனிப்பது உங்களுடைய வளர்ச்சியை வந்து நிச்சயம் பெருகச் செய்யுங்க. 10இல் வந்து இந்த தொழிற்ஸ்தானத்தில் சனி பகவான் நின்றாலே அவர் வக்ரம் பெற்று இருக்கும்போது உங்களுடைய வேலையில் புதிய முயற்சிகள் மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். வெளிநாட்டு வேலை விஷயங்களை பொறுத்தவரையில் 8ஆம் இடம் நிச்சயம் வந்து தொடர்பு ஒருவருக்கு வேணுங்க. 12ஆம் இடமும் தொடர்பு வேணும். உங்களுக்கு வந்து கடல் கடந்த பயணம் வந்து கொடுப்பதற்கு 8ஆம் இடத்தின் அதிபதி தனுசு குரு பகவான் அவர் 1ஆம் மனையில் அமர்ந்து திக்பலம் பெறுகிறார். திக்பலம்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான யோகத்தை வந்து தரக்கூடிய யோகங்க. திருமண வைபோகம் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இம்மாதம் அதிகபட்ச வாய்ப்புகள் நல்ல வரன்கள் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடுங்க. 7ஆம் இடத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் அவர் 2ஆம் மனையில் அமர்ந்திருக்க குருவின் பார்வை இந்த 7ஆம் இடத்தை பார்ப்பதால நிச்சயம் சுப மங்கள காரியங்கள் இல்லத்தில் வந்து களை கட்டக்கூடுங்க. காதலர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் 5ஆம் மனையில் அமர்ந்துள்ளார். இந்த 5ஆம் இடம் தான் காதல், கலை, அதிர்ஷ்டம், மனம் விரும்பக்கூடிய சூழ்நிலைகளை வந்து சொல்லக்கூடியது. 5ஆம் இடத்துல இங்கே சுக்கிரன் அமர்ந்து குருவின் பார்வை வாங்குவதால் காதல் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடுங்க. மனதோடு காதல் மலைச்சாரல் வீசக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். உடல் ஆரோக்கியம் பொறுத்தவரையில் நோயின் தாக்கம் குறையக்கூடும். 6ஆம் இடம் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோயை பற்றி சொல்லக்கூடிய இடம். உங்களுக்கு வந்து ராசி அதிபதி வந்து ரிஷபராசி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு இடம் அவருடைய இடம் துலாம். இந்த துலாத்துக்கு உரியவன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அவர் நீச்சம் பெறுவதால் வந்து பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை வாங்குவதால் நோய் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்குள் வந்து வரக்கூடும். மருத்துவ செலவுகள் வந்து நிச்சயம் வந்து நல்ல முன்னேற்றத்தை வந்து தரக்கூடுங்க. மனமகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதமாகவே இருக்கக்கூடும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அடிப்படை கல்வியை வந்து குரு பகவானும் அடுத்த கட்ட கல்வியை புத பகவானும் சொல்லக்கூடியவங்க.
அதாவது 10ஆம் வகுப்பு முதல் கல்லூரி படிப்பு வரை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை வந்து புத பகவான் சொல்வாருங்க. குரு ராசியில் திக்பலம் அடைகிறார். புத பகவான் 4ஆம் இடத்தில் கேந்திர பலம் பெறுவதால் சரஸ்வதி யோகம் உண்டுங்க. அது என்ன பண்ணுன்னா மதிப்பெண் மூலியமாக நல்ல மாற்றத்தை வந்து உங்களுக்கு உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடும். குழந்தை பாக்கியம் பொறுத்தவரையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் 5ஆம் இடம் மற்றும் குரு பகவான் இந்த ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் உங்களுக்கு குழந்தை யோகம் உண்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்தில் கேதுவுடன் சுக்கிர பகவான் அமர்ந்துள்ளார். அதனை வந்து குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா புத்திரக்காரகன் குருவின் பார்வை வந்து பார்ப்பதால் குல தெய்வ அனுகிரகத்துடன் குழந்தை செல்வம் நிச்சயம் உண்டாகக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். வீடு மண்மனை யோகம் பொறுத்தவரையில் சுகஸ்தானம் வலுப்பெற வேண்டுங்க. ஒருவருக்கு வந்து மாடி வைத்த வீடோ குடிசை வீடோ அல்லது வந்து ஓட்டு வீடோ இது 4ஆம் இடம் நல்லா இருக்கா அப்படின்றத பார்க்கணும். இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டில் அதிபதி சூரிய பகவான் அவர் ஆட்சி பெற்றிருப்பதால் நினைத்த மாதிரி நிலம் வாங்கி அதில் வீடு கட்டுவதற்கான திட்டம் வந்து நிறைவேற கொடுங்க. முக்கியமாக அந்த நகரப்புறத்தில் இருப்பவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்பு, அழகான அந்த வாகனம், காரு, பைக்கு இதெல்லாம் சொகுசு வாகனம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக அமைய கொடுங்க. சுற்றுலா அதாவது டூர் வந்து குடும்பத்தோடு நீங்கள் போயிட்டு வரக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். மேலும் அரசியலில் உள்ளவர்கள், சினிமா, உணவுத் தொழில், கட்டிடம், மருத்துவம், இரும்பு மற்றும் எண்ணெய் வியாபாரிகள், வாகன விற்பனையாளர்கள், மில் ஆலை, ஜவுளித்துறை மற்றும் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் மற்றும் பல்வேறு துறைகளில் உள்ளவர்கள் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இம்மாதம் வசதியை வந்து நிச்சயம் பெருகி தரக்கூடிய வருமானமும் வந்து உங்களுக்கு வளரக்கூடிய மாதமாக இருக்கக்கூடும். மொத்தத்தில் செப்டம்பர் மாதம் செழுமையாகவே இருக்கக்கூடுங்க. அவமானங்கள் கூட வெற்றிக்கான பாதையை வந்து உங்களுக்கு அமைக்குங்க. நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் நிச்சயம் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். பொது வழிபாடு மகாலட்சுமி அன்னையை வந்து வெள்ளிக்கிழமை தோறும் வணங்கி வாருங்கள். கலவை சாதம், அதாவது வெஜிடபிள் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுக்கு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வந்து தானமாக செய்யுங்கள். தர்மம் வெல்லும், கர்மம் விலகக்கூடும். நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.